ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த குருவி வந்து என்ன குருவின்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க. வாய் எப்படி அழகாக திறந்தது பார்த்தீங்களா? கத்துதுங்க, அழகாக கத்துது. நாலுமே நல்லா இருக்குது அழகா. இது வந்து என்ன குருவின்னா, அந்த குட்டி குட்டியாக இருக்குது இல்லைங்களா, தேன் சிட்டு குருவின்னு நினைக்கிறேன். அது ரொம்ப குட்டியாக இருக்குது. அதுதான் இதனுடைய அம்மாங்க. இன்றைக்கி நான் வந்து தீனி ஊற்றுறதே நான் பார்த்துட்டேன். சரி, டிஸ்டர்ப் பண்ண வேணாம், இது அப்படியே இருக்கட்டும். என்னாலும் நம்மளுக்கு ஆர்வம் மட்டும், நம்மளுக்கு இந்த எங்கேருந்து தான் வருமோ தெரியாது, இந்த ஆர்வம் மட்டும் நம்மளுக்கு தாங்காது. அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாத விட்டுட்டு நம்ம போயிடலாம். இங்கே பாருங்க, உங்களுக்கு தெரியுதா? அவங்க அம்மா வந்துட்டாங்க, அந்தாண்ட போயிடுறாங்க. அந்த செடியில் உட்காந்துருக்கா. நம்ம போயிடலாம்.